Hi எல்லாருக்கும் வணக்கம். இது சனிக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணலான்னு போனேன். இன்றைக்கி பெரியவனுக்கு லீவு, டென் டேஸ் லீவு இருக்கிறதுனால சின்னவனோட சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து விளையாண்டுக்குவாங்க. அப்பப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி கலாட்டாவும் இருக்கும். குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும், அது முக்கியமாக பெரிய பசங்களை பொறுத்த வரைக்கும், அவங்கள வெளியில் யார் கூடயாவது மற்றவங்களோட வந்து மற்ற பசங்களோட கம்பேர் பண்ணி பேசக்கூடாது எப்போவுமே. ஸோ அது வந்து கான்ஃபிடென்ட் லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மற்றவங்களோட மட்டும் கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க, அவங்க போக்கில் விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு குணத்தை வந்து ஃபஸ்ட்டு அவங்க மாற்றிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு மாறணும். நம்மளை பார்த்து அவங்க இது பண்ணிக்குவாங்க. இப்போ பாரு அந்த குழந்தை எப்படி இருக்குது பாரு, நீயும் அதே மாதிரி இரு, கோவப்படாத, அப்படி இப்படியெல்லாம் அவங்கள கம்பேர் பண்ணி சொல்லவே கூடாது. நம்ம அட்வைஸ் பண்ணலாம், அல்லது நம்ம அந்த மாதிரி மாறிக்கிட்டோம்னாவே அவங்க வந்து சூப்பராக வந்து அவங்களும் சேஞ்ச் ஆயிடுவாங்க போக போக. அதுக்கு இடையில அந்த குட்டி குட்டி கலாட்டாவெல்லாம் இருக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இன்றைக்கி எல்லாத்துக்குமே லெமன் ரைஸ் தான் வந்து செஞ்சுருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு தக்காளி சாம்பார் தான் வந்து செய்யணும். இது இட்லிக்கும் தோசைக்குமே சூப்பராக இருக்கும். அது இந்த மண் சட்டி வந்து ஒசூர்லேருந்து வர்றப்போ வாங்கிட்டு வந்திருந்தேன், ஹண்ட்ரட் ருபீஸு. அதில் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. இதை வந்து சீசனிங் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரிசி கழிஞ்ச தண்ணியில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் வெளியில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நல்ல வெயிலாக தான் இருந்துச்சு கிளைமேட். இன்றைக்கி நல்லா சூப்பராக இருக்குது. எப்போவுமே நான் வந்து இந்த கொண்டை போட்டுக்குவேன். இப்போல்லாம் அடிக்கடி வந்து அந்த கொண்டை போடணும் அப்படின்னு தோணுது, அது என்னன்னு தெரில. அதுக்கப்புறமா வந்து நல்லா இது செய்ய ஆரம்பிச்சிட்டேன் குழம்பு. ஃபஸ்ட்டு அந்த மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்க்கணும். அதுதான் இந்த இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு பச்சை மிளகா வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதுவும் வந்து ரெண்டு மூணு சேர்த்திக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்திக்கிட்டு நல்லா பழுத்த தக்காளி இருந்துச்சுன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் மார்னிங்க்கு மட்டும்தான் இந்த சாம்பார் செய்கிறேன். ஸோ அதனால் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். தக்காளி வேகிறக்காக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. இது சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம் இன்ஸ்டண்ட்டாக. அதுக்கப்புறமா கடலை மாவு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி டம்ளரில் வந்து கரைச்சி வச்சுட்டு அதை வந்து ஊற்றிக்கிட்டேன். அதை ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா திக்காயிரும் கிரேவி. சைட்லேயே நான் வந்து தோசையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நைன் ஃபிஃப்டீன் ஆகுது. ஸோ பசங்களுக்கும் பசியாக இருக்கும், அதனால் தோசை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். குழம்பு ஒரு சைடு ஆகிட்டு இருக்குது. இந்த சாம்பார் இட்லிக்கு செம்ம சூப்பராக இருக்கும், தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. கடைசியாக வந்து கறி பவுடர், கறி மசாலா பவுடர் இருக்குல்ல, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த கடாய் தான் வந்து இன்றைக்கி ரொம்ப கரை பிடிச்சிருந்தது. அதை வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணுறப்போ இதைத்தான் வந்து நல்லா அழுத்தி தேய்ச்சி வாஷ் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுருந்தேன்.
அதுக்கிடையில் தோசையும் வந்து செஞ்சாச்சு. ஸோ பசங்களுக்கு நான் எல்லாமே அந்த சாம்பார் தான் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் மூணு பேரும் இந்த வழியை சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ சாப்பிட்றதுக்கெல்லாம் நைன் ஃபார்ட்டி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மண் சட்டியில் ட்ரை பண்ணுறப்ப நல்ல வாசமாக இருந்துச்சு. அதே மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட நல்லா கொதிச்சிட்டு இருந்தது தலை தலை தலைன்னு. அடுப்பை விட்டு இறக்குன உடனேவும் அதே மாதிரி தான் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து கொதிச்சிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ரொம்ப நேரம் வந்து அந்த ஹாட்டாகவே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஆவி போகுதுன்னு, ரொம்ப நல்லா ஹாட்டாகவே இருந்துச்சு. நல்ல வாசமாக இருந்துச்சு தாளிக்கிறப்பவே. இது வந்து சாண்ட் கிளாத்து. இது வந்து செவன்ட்டி ருபீஸ் இல்லை ஃபிஃப்டி ருபீஸ்னு சொன்னாங்க. இது வாங்கிட்டு வந்தாங்க ஹார்ட்வேர் ஷாப்லேருந்து. இதுதான் வந்து அந்த பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலான்ட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மற்ற பாத்திரங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே மற்ற பாத்திரங்கள்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மண் சட்டியை வந்து பார்த்தோம்னா சோப் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்சர்வ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினாலும் அது வந்து உள்ளேருந்து நொர நொறையாக வந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இருந்தாலும் லைட்டாக சோப்பு தண்ணியில் அப்படியே நனைச்சிட்டு தான் வாஷ் பண்ணினேன். ஏன்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போகணும் இல்லையா, அதுக்காக வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டு அந்த கடாய் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து பீத்தாம்பரி அல்லது சபீனா பவுட்ரு அது கூட சேர்த்து நல்லா இந்த சாண்டு கிளாத்தில் வச்சு நல்லா தேய்ச்சோம்னா சீக்கிரமாக அந்த ரொம்ப நாள் கரை பிடிச்சிருந்தது எல்லாமே போயிடும். நான் வந்து இன்றைக்கி நார்மலாக லிக்விட் சோப் லிக்விட் இருக்கும் இல்லையா, பாத்திரம் வாஷ் பண்ணுற லிக்விட், அதை தான் வச்சு பண்ணினேன். இன்னும் சபீனா வந்து வாங்கலை. ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆச்சு. நல்லா லைட்டாக அழுத்தி தேய்ச்சாவே போதும், போயிடுது. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் வந்து கரை படிஞ்சு பார்க்குறக்கே ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளேயும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வெளியில் மட்டும்தான் இருந்துச்சு. உள்ளெல்லாம் வந்து அடிக்கடி இந்த எண்ணெயில் பொரிக்கிறது இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து அப்படியே எண்ணெய் பிசுக்கு மா ப்ரௌன் கலரில் இருக்கும். போக போக வந்து அது கருப்பு கலரில் ஆயிரும், பார்க்குறக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த சின்ன கடாயை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வந்து உரசி அந்த சாண்டு கிளாத்தை வச்சு நல்லா உரசங்காட்டி நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மந்த்லி ஒரு பாத்திரம்னு வச்சுக்கிட்டா கூட நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், அந்த சந்தில் மட்டும் அந்த கைப்பிடியில் மட்டும் கொஞ்சம் தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். மற்றபடியெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து வந்துருச்சு. ஒரு நாலஞ்சு கடாய் இருந்ததுன்னா ஒரே டைமில் ஒரே நாளில் வந்து அதை வந்து தேய்ச்சி எடுக்கிறனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் மந்த்லி ஒரு கடாய் அப்படின்னு வச்சுட்டா கூட நம்ம ஈஸியாக வந்து பாத்திரங்கள்லாம் இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆகிடும், சூப்பராக இருக்கும் பார்க்குறக்கு. எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்போ நம்மளோட ரொட்டீன் லைஃப் ரொட்டீன் ரெகுலரான வேலை தான், அதையும் வந்து ஃபாலோ பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அது மட்டும் இல்லாமல் எப்பவும் போல் வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் பண்ணியாச்சு. எப்போவுமே இந்த கிச்சன் க்ளீனாக வச்சுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் ஒரு மாதிரி ரொம்ப திருப்தியாக இருக்கும். அது என்ன பிசுக்கெல்லாம் இல்லாமல் அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்பவே வந்து எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன இதுனாலும் ஃபஸ்ட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த நியூ இயருக்கு வந்து நிறைய பேர் ரெசல்யூஷன் வந்து போட்டிருப்பீங்க, இந்த வருஷத்துலேருந்து நான் இதை பண்ணுவேன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இந்த நியூ இயரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அப்படி அப்போ தான் வந்து நமக்கு கான்ஃபிடென்ட் வந்து ரைஸ் ஆகும் அப்படிங்கிறத வந்து ஒரு எய்மாக வச்சுருக்கேன். பட் எந்த அளவுக்கு வந்து லேசி இல்லாமல் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ண முடியும் அப்படின்னு தெரியல. நமக்கு வந்து பார்த்தோன்னா அந்த மற்றவங்கள பார்த்து மற்றவங்ககிட்ட ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அல்லது நமக்கு வந்து தெரியல அப்படின்னா அந்த விஷயத்தை நாமளும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ அப்போது ஒரு மாதிரி கான்ஃபிடென்ட் வரும். ஒருத்த ஒருத்தங்கக்கிட்ட ஒரு திங்ஸ் இருக்குது, நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா கான்ஃபிடென்ட் லாஸாக இருக்கும். நம்ம வந்து அந்த திங்ஸை எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கிட்டோம்னா உடனே நமக்கு கான்ஃபிடென்ட் கெயின் கெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதெல்லாம் ஒரு ஃபேக்கான இதுதான். அதே மாதிரி இன்னொருத்தங்களை பார்த்தா அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, அது வாங்கணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி வந்து கான்ஃபிடென்ட் இதனாலெல்லாம் நமக்கு வந்து ரைஸ் ஆகாது. நம்மளாம் வந்து நம்ம ஒர்க்கை நம்ம டெய்லி வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா உழைக்கணும், நல்லா வந்து வேலை செய்யணும். ஹார்ட் ஒர்க் பண்ண பண்ண தான் நமக்கு கான் பர்மனெண்ட்டான ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ரைஸ் ஆகும். ஸோ அதனால் நமக்கு எல்லா வேலையும் எல்லா தெம்பும் தைரியமும் வர்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஒர்க் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதுதான் வந்து நான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு கான்செப்ட் தான் அடுத்த வருஷத்துக்கு நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து குளிச்சுட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்க கேட்டாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு அந்த குடல் வந்து பொரித்து கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் நான் வந்து பிளாக் டீ வந்து வச்சு குடிச்சிட்டு அவனையும் கொண்டு போய் கிளாஸில் விட்டுட்டு வந்தேன். அவ்வளோதான், இன்றைக்கி ஃபுல் டே அப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. எல்லாத்துக்கும் happy new year. Thank you. Bye bye.